நாங்கள் பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் பயங்கரவாதத்தை இலங்கை ஒழித்து விட்டது என்றுதான் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டது. இந்த விடயத்தில் நாங்கள் முன்வைத்து பலஸ்தீனம் தொடர்பான அந்த அவர்களுடைய உம் அவர்களுடைய அந்த வரலாறு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பான ஒரு விடயமானது அங்கு எங்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த விடயத்தில் நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பலஸ்தீனர்கள் உலகெங்கும் பரந்து வாழ்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய போராட்டமானது நூற்றாண்டுகள் கடந்த போராட்டமாக இருந்துதான் தற்பொழுது அவர்களுக்கான ஒரு நாடாக அங்கீகரிப்பதற்கு பல நாடுகள் முன்வந்திருக்கின்றன. ஈழத்தமிழர்களும் எங்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு யுத்தம் முடிவடைந்து விட்டதற்கு பிற்பாடு நாங்கள் எவ்வாறாக எங்களுக்கான அந்த நீதியை கேட்டு போராடுகின்றோம் அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நடந்த எங்களுடைய பிரச்சனையை எவ்வாறு நாங்கள் கையாண்டிருந்தோம் என்பதில் தான் நாங்கள் அங்கு ஒற்றுமையாக செயற்பட வேண்டிய ஒரு தருணமாக இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் இன்னமும் சோர்ந்து போக வேண்டிய அவ அவசியம் இல்லை என்று சொன்னால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக பல்வேறுபட்ட நாடுகளுக்கான அந்த நீதி பொறிமுறை எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அது ஐசிசிக்கு போனதாக இருக்கலாம், அல்லது ட்ரைபுனல்ஸ் கிரியேட் பண்ணதாக இருக்கலாம், அல்லது ட்ரூத் ஃபைண்டிங் மெக்கானிசமாக இருக்கலாம், அல்லது ஐசிஜேக்கு போனதாக இருக்கலாம். ஈழத்தமிழர்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வாய்ப்புகள் இல்லை என்று கூறிவிட்டு நாங்கள் சோர்ந்து விடக்கூடாது. நாங்கள் இன்னமும் வேலை செய்ய வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினை எங்களுடைய பக்கம் நாங்கள் திருப்ப வேண்டும். பல்வேறு நாடுகளை எங்களுக்கு ஆதரவாக திரட்ட வேண்டும் என்பதுதான் இந்த விடயத்தில் என்னுடைய பலஸ்தீனத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்றது என்று சொன்னால் எங்களுக்கு இடம்பெற்ற அந்த இனப்படுகொலை அல்லது எங்களுக்கான அந்த அநீதிக்கான ஒரு நீதிக்கான பொறிமுறையானது நாங்கள் போராடி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இன்றல்ல, பதினாறு வருடங்கள் என்பது ஒரு சிறு ஆண்டுகளாகத்தான் என்னால் பார்க்கப்பட்டது. பலஸ்தீனர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுக்கு அந்த பதினாறு வருடங்களுக்கு இன்னும் ஐக்கிய நாடுகள் சபையானது எங்களை கூப்பிட்டு எங்களுக்கு நீதி தரப் போறதில்லை. நாங்கள் தட்டி கொண்டே இருக்க வேண்டும் அல்லது நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் அவர்களுக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த நீதி கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கு.